அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? காருண்ய ப்ளஸுக்கான ஒரு கணிப்பு. இது வந்து ஃபாலோஅப் நம்பர் கணிப்பு, சரிங்களா? இது நேற்று ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஏழு எட்டு அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கும். நேற்று வந்து நம்ம ஒரு சூப்பராக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வந்து என்ன எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்மி எண்கள் வரக்கூடிய ஃபேன்சி நம்பரில் இன்றைக்கி ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொன்னோம். அதே மாதிரி கரெக்டாக வந்து ஒன்பது ஏழு எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு, சரிங்களா? நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கவனித்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மேக்ஸிமம் வந்து கேமுக்குள்ளே வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். பட் வந்து நம்ம கொடுத்த அந்த பேட்டர்ன் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. நேற்று நம்ம கமெண்ட் பாக்ஸில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்தது, பாசிட்டிவான கமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி சுச்சுவேஷன் இன்றைக்கி வீடியோ போடுற சூழ்நிலைகளே இல்லை என்னாலும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு வீடியோ போடுறேன். பட் இந்த நீங்கள் வந்து எனக்காக கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறீங்க, அது இல்லாமல் நல்லா வியூஸ் வந்து போகுது, சரிங்களா? நல்லா வியூஸ் போகுது. பட் வந்து லைக்ஸு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து யாராவது டச் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பண்ணினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டைமிங்கில் வந்து நான் வீடியோ போடுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ரே லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து டைம் வந்து ஆறு பதினெட்டு. அந்த டைமில் நான் வீடியோ வந்து ரெடி பண்ணுறேன். பட் இன்றைக்கி ரெண்டு வீடியோ வரும். ஃபஸ்ட்டு வீடியோன்னு உங்களுக்கு முதல்ல போட்டுருவேன். செகண்ட் வீடியோ வந்து ஒரு பத்து பதினொன்று மணிக்குள்ளே ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு போட்டுறேன், சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு, அதாவது நமக்கு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்பது ஏழு எட்டு ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத விஷயத்த முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த ரிசல்ட்லாம் வரும்போது எப்படிலாம் ரிசல்ட்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல கவனிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டைமில் நீங்கள் அந்த நம்பர் வந்துச்சுனாலும், சரிங்களா, நாலு அஞ்சு நா நாலு அஞ்சு ஆறு அல்லது நாலு அஞ்சு ஆறுங்கிற நம்பர் பாக்ஸில் எப்போ வந்தாலும் ரம்மி நம்பர் தான் கண்டிப்பாக அடிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எட்டு ஏழு ஆறுங்கிற நம்பர் ஏழ்நூற்றி எண்பத்தாறு அப்படிங்கிற நம்பரும் நேற்று ரொம்ப ஸ்பெஷல்னு நான் சொன்னேன். பட் அதை யாரையும் எடுத்து பயன்படுத்துனீங்க அப்படிங்கிறது நிறைய பேர் கமெண்டில் பண்ணியிருந்தீங்க. நிறைய நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயுமே ஒரு சில நண்பர்கள் வின்னிங் எடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலான ஒரு வின்னிங் இருக்குது, ஓகேங்களா? அதை வந்து நான் வந்து இன்றைக்கி செகண்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் கமெண்ட்ஸ் வந்து நிறைய நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அந்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் போடுவேன். அது நீங்கள் போடலனாலும் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போடலனாலும் நான் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவேன், சரிங்களா? அதனால் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ண தெரியாத நண்பர்கள் கூட நீங்கள் வந்து அட்லீஸ்ட் அந்த லைக்குங்கிற ஆப்ஷனையாவது டிக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? கிளிக் பண்ணிவிட்டு அதிலையாவது உங்களுக்கு நீங்கள் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்குவேன், சரிங்களா? அதனால் ரொம்ப நேரம் பேச வேண்டாம். ஈஸியாக நான் நேற்று நடந்த விஷயங்கள் என்ன, இனிமேல் எந்த நம்பர் எப்போ வந்தாலும் இந்த நம்பர் வந்துச்சுன்னா இப்படி தான் கேம் வருங்கிறத நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. முதல்ல வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் நேற்று எழுதின நம்பர்ஸ் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொன்னேன். அந்த நம்பர்லாம் எழுதி கண்டிப்பாக வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அது இன்றைக்கான வீடியோவில் நான் போடுறேன். Zero one two one two three two three four three four five four five six five six seven six seven eight seven eight nine eight nine zero nine zero one இந்த நம்பர் நேற்று நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷல்னு கொடுத்தோம் இல்லைங்களா? இந்த இடத்துல தானே நம்ம கணிப்பு பார்த்தோம். இந்த இடம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இந்த இடங்களில் வந்து வரக்கூடிய எண்கள் வரலாம் அப்படிங்கிற நல்ல ஒரு பேட்டர்னை கொடுத்தோம். பட் இந்த நம்பரில் ஏன் நம்பர் வந்து ஏன் நமக்கு மிஸ் ஆனிச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த விஷயங்கள் நல்லா கவனிங்க. இந்த செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதமும் செப்டம்பர் மாதம் தான். இந்த மாதிரி ரிசல்ட் வந்ததும் செப்டம்பர் மாதம் தான். சரிங்களா? இதில் கரெக்டாக சைபர் ஒன்று ரெண்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சைபர் ஒன்று ரெண்டு, அடுத்து நாலு அஞ்சு ஆறு ரெண்டு ஒன்று மூணு. ஓகேங்களா? இந்த நம்பர் எப்படி ரிசல்ட் வந்திருக்கும்? அப்போ அதே செப்டம்பர் மாதத்தில் திரும்ப இந்த நம்பர்கள் இல்லாத அதற்கு அடுத்த நம்பருங்கள் எந்த நம்பர் ரிசல்ட் வந்திருக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ அதே செப்டம்பர் மாதம் தான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதில் இந்த ஜீரோ ஒன் டூ, ஓகேங்களா? ஜீரோ ஒன்று ரெண்டு, அடுத்து பாருங்கள் நாலு அஞ்சு ஆறு விட்டுருங்க, ஜீரோ ஒன்று ரெண்டு, அடுத்து ஒன்று ரெண்டு மூணு. ஓகேங்களா? ஜீரோ ஒன்று ரெண்டு ரிசல்ட்டை மேலே பாருங்கள், ஜீரோ ஒன்று ரெண்டு இருக்குங்களா? அடுத்து வந்து ரெண்டு ஒன்று மூணு தான், ஒன்று ரெண்டு மூணு. ஓகேங்களா? அது அடுத்த ரிசல்ட் வந்துருச்சா? டூ த்ரீ ஒன் டூ த்ரீன்னு வந்துருச்சா? அப்போ டூ த்ரீ ஃபோர் பெண்டிங் வைக்கிறாங்க. ஓகேங்களா? டூ த்ரீ ஃபோரை பெண்டிங் வைக்கிறாங்க. அப்போ த்ரீ ஃபோர் ஃபைவு அப்படிங்கிற நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அந்த ரெண்டு நம்பரை கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் அதுக்கு அடுத்த மாதங்களில் உங்களுக்கு அடிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? நேற்று போட்ட நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தவங்க அந்த நம்பரை பாருங்கள். த்ரீ ஃபோர் ஃபைவும் ஃபோர் ஃபைவ் சிக்ஸும் இருக்கும். ஓகேங்களா? த்ரீ ஃபோர் ஃபைவும் சாரி ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ ஃபோர் ஃபைவும் டூ த்ரீ ஃபோரும் ஒரு வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? ரேராக ஒவ்வொரு நாள் ரிசல்ட்டை கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன் அந்த நம்பர். ஆனால் இந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இருக்குங்களா, இந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எப்படி வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன அடிக்கிறாங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் கரெக்டாக பதினஞ்சாந்தேதி. ஓகேங்களா? செப்டம்பர் பதினஞ்சாந்தேதி வந்து என்ன அடிக்கிறாங்கன்னா ஜீரோ ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் பதினேழாந்தேதி ஒன்று ரெண்டு மூணுங்கிற நம்பரை ரெண்டு ஒன்று மூணுன்னு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு. அப்போ இந்த நம்பர் நல்லா பாருங்கள், ஜீரோ ஒரு தடவை இருக்குது. இந்த ஜீரோ ஒன் டூவில் ஜீரோ ஒரு தடவை இருக்குது, ஒன் டூ த்ரீல ஜீரோ இல்லை. ஓகேங்களா? அப்போ ஒரு தடவை ரெண்டு தடவை ஒன்று வந்ததுனால ஒரு ஒன்று எடுக்கிறோம். ஓகேங்களா? ரெண்டு தடவை ரெண்டு வந்ததுனால ஒரு ரெண்டாக எடுக்கிறோம். அப்போ மீதி இருக்கிறது மூணு தான். ஓகேங்களா? அப்போ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு ஆச்சுங்களா? அதுக்கு அடுத்த மூணு நம்பர் என்ன நம்பர் வரும்? இந்த நம்பர் வரும் நாலு அஞ்சு ஆறு. அதுதான் அதுதான் ரிசல்ட்டு. அப்படி தான் மிஷின் வைக்கிது. நாலு அஞ்சு ஆறு இந்த நம்பரை தான் ரிசல்ட்டாக வச்சுருப்பாங்க. இதுதான் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய விஷயம். நம்ம அது இன்றைக்கி வரும்னு நினைப்போம், அதை ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அடிப்பாங்க. அதுதான் லக்குங்கிற விஷயம் இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த லக்குங்கிற விஷயமே நம்ம டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்களாக மாற்றணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி நான் ஒரு கணிப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி கேப்பில் இருக்கக்கூடிய நம்பர். அப்போ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு முடிச்சிட்டாங்களா? நாலு அஞ்சு ஆறுன்னு முடிச்சிட்டாங்க. அப்போ நாலு அஞ்சு ஆறுக்கு அப்புறம் வர நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒம்பது. அதுதான் நேற்றோட ரிசல்ட்டில் ஒம்பது ஏழு எட்டுன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த நாலு அஞ்சு ஆறுன்னு வர்றப்ப நாலு அஞ்சு ஆறுன்னு வர்றப்ப என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சொல்லிட்டேன். அடுத்து இந்த நாலு அஞ்சு ஆறு திரும்பவும் நாலு அஞ்சு ஆறுன்னு கொடுக்குறாங்களா? அப்போ அடுத்த நம்பர் என்ன தரணும்? நாலு அஞ்சு ஆறு ஸோ நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. கரெக்டாக நேற்று ரிசல்ட்டில் ஒம்பது ஏழு எட்டுங்கிறத கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? அப்போ நாலு ஆறு அஞ்சுன்னு வர்றப்ப அதனோட கண்டினியூ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு அடித்தாங்க. அந்த நம்பரை கரெக்டாக பார்க்கும்போது one zero one two three four five சிக்ஸ்னு வந்திருக்கும். அப்போ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னு வர்றப்ப செவன் எயிட் நைன் அப்படிங்கிறது வரணும். ஓகேங்களா? செவன் எயிட் நைன் வரணும். அதுதான் நேற்று ரிசல்ட்டாக வந்திருக்கும். அப்போ இதே ஃபோர் ஃபைவ் சிக்ஸு எப்போல்லாம் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வருதோ அப்போ அதனோட அடுத்த நம்பர் வந்து முடிகிற நம்பர் ஆறு ஏழு எட்டு, முடிகிற நம்பரோட தொடர்ச்சி என்ன எடுக்கிறாங்க ஆறு ஏழு எட்டுன்னு. அந்த நம்பரை தான் இங்கே ஆறு ஏழு எட்டுன்னு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆறு ஏழு எட்டுன்னு வச்சுட்டாங்களா? ஆறு ஏழு எட்டுன்னு வச்சுட்டாங்க. அடுத்து என்ன நம்பர் வைக்கணும்? திரும்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு வச்சதுக்கப்புறம் ஆறு ஏழு எட்டு வச்சதுக்கப்புறம் இந்த இடம் எட்டு ஏழு ஆறு அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏழு எட்டுக்கு அப்புறம் திரும்ப நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்து என்ன நம்பராக வருது? நாலு ஆறு அஞ்சாக வருது. நாலு ஆறு அஞ்சாக வருது. நாலு ஆறு அஞ்சு தான் நாலு அஞ்சு ஆறு. அப்போ மேலே பார்த்த இதே நாலு அஞ்சு ஆறு வரும்போது அதுக்கு அடுத்த கண்டினியூ நம்பர் என்ன வரணும்? ஏழு எட்டு ஒம்பது தான் வரணும். அதுதான் நேற்று ரிசல்ட் வந்திருக்கும், ஏழு எட்டு ஒம்பது. இதுதான் நேற்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாக ரிசல்ட் வந்துச்சு. இதுதான் கணிப்பு அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். இப்படி தான் மிஷின் ஒர்க் அவுட் பண்ணுது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இது வந்து ரொம்ப சாதாரணமாக எடுக்கிற விஷயந்தான். நீங்கள் அதை கொஞ்சம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நீங்கள் எடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் எந்த மாதிரி கேதர் பண்ணி வச்சுக்கிறீங்களோ, இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கு இந்த மாதிரி நம்பருங்கள்லாம் வரும்போதும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த நம்பர் இந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சு. இந்த zero one two one two த்ரீங்கிறது already எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸுங்கிறதையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் செவன் எயிட்டையும் இந்த இடத்துல சிக்ஸ் செவன் எயிட்டுன்னு எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் எயிட் நைனையும் நேற்று நைன் செவன் எயிட்டுன்னு எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய என்ன நம்பர் இருக்குது? ரெண்டு மூணு நாலும் மூணு நாலு அஞ்சும் அஞ்சு ஆறு ஏழும் எட்டு ஒன்பது சைபரும் ஒன்பது சைபர் ஒன்றுங்கிறது கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு நம்பரும் அடுத்த மாதத்தில் ரெண்டு நம்பர் வின்னிங் வரும். ஓகேங்களா? இதுதான் ஃபாலோப்பு. முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்து கண்டிப்பாக நம்ம கிடைக்கும். செகண்ட் வீடியோ வரும், அதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் ஃபோர் டிஜிட் கணிப்பு இருக்குது, சூப்பரான ஒரு பேட்டர்னும் இருக்குது. ஓகேங்களா? இந்த விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நல்லா இருக்குது அப்படின்னு போடுங்க. அல்லது உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி விஷயங்களை போடுங்க. ஓகேங்களா? ஓகேன்னு போடுங்க, எஸ்ன்னு போடுங்க, ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யுங்க. சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.